ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு Bikaner restaurant bakery sweet stall. Multi பர்பஸாக இருக்குது. பார்க்குறப்ப ரொம்ப பெரிய ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும்னு சொல்லி பார்த்தேன். அங்கே இருக்கிற பேனர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 40 rupees, 69 rupees, 90 rupees எல்லாம் போட்டுட்டு இருந்துச்சு. ஸோ இது உள்ளே போய் பார்க்கலாம் என்ன தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து இதுக்குள்ளார ஒரு ஃப்ரெண்டு வந்து செஃப்பாக ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லியிருந்தாரு, நான் மறந்தே போயிட்டேன். சரிங்க, என்ன 40 ருபீஸ் என்ன போர்டு போட்டிருக்கேன், நம்ம உள்ளே போய் பார்ப்போம்னு சொல்லி பார்க்குறப்ப வந்து பார்த்தா, ஸோ ஃபஸ்ட்டு எங்களுக்கு கண்ணில் பட்டதே வந்து இந்த ரசகுல்லா தான். இந்த ரசகுல்லா வந்து 16 ருபீஸ் தான் பர் பீஸு. பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சு, ரொம்ப டிஃப்ரெண்ட் கலர் ஓரியன்டாக இருந்துச்சு. ஸோ அது வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, ஒன்று ஒன்றா பார்ப்போம் சாப்பிட்டு முடிச்ச பிறகுன்னு சொல்லி பார்த்தோம். அங்கே வந்து உக்காந்துறதுக்கு வந்து நிறைய ஸ்பேஷியஸ் இருக்குது. நீங்கள் உக்காந்துட்டு பொறுமையாக சாப்பிடலாம், யாருமே டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. அப்படி சாப்பிட்டு முடிச்சுட்டு வரப்போ பார்த்தப்ப தான் இந்த கேக் ஐட்டம்ஸ் வாங்கி சாப்பிட்லாம்னு சொல்லி வந்தோம். இதில் வந்து எல்லோ அண்ட் ரெட் கலர் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் வந்து நாலஞ்சு விதமான பேஸ்ட்ரி இருந்துச்சு, கேக்ஸ் இருந்தது. ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் எங்களுக்கு பிடிச்ச இந்த எல்லோவும் அண்ட் ரெட்டும் நாங்கள் வந்துட்டு ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்டோம். அது தவிர அடுத்த மாதம் எங்கள் பையனுக்கு, இந்த மந்த் எண்டில் எங்கள் பையனுக்கு வந்து பர்த்டே வரப்போகுது. அதுதான் மெயின் மோட்டிவ் இதுக்குள்ளே உள்ளே இறங்குனதுக்கு காரணமே. ஸோ இங்கே வந்து கேக்ஸ் வந்து நல்லாயிருக்கு, பார்க்கலாம். டிஸ்பிளேயில் பார்த்தப்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ 500 rupees plus GST போட்டுட்டு இருந்தாங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு உள்ளே வந்த பிறகு தான் இந்த ரசகுல்லா சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்த்துட்டே வரலாம், என்னெல்லாம் இருக்குது ஏது இருக்குதுன்னு பார்க்குறப்போ varieties of varieties of varieties of sweet. அப்பா, இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. எப்படி தான் மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு வைக்கிறாங்க, யாரெல்லாம் வாங்குறாங்க, எப்படி வாங்குறாங்கன்னு தெரியாது. வர்றவங்க அத்தனை பேரும் வந்து 10 பீஸு, 20 பீஸு, 5 பீஸுன்னு வாங்கிட்டு டேக்அவேல இருந்தாங்க. ஸோ அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தோம்னா இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் வித்தியாசமாக இருந்தது. சரி, நம்மளும் சேர்ந்து சும்மா சாப்பிட்டு ஆர்டர் கொடுக்குற நேரம் உக்காந்துட்டு இருக்கிறது பதிலாக வீடியோ எடுக்கலாம் சொல்லிட்டு உள்ளே போய் ஒன்று ஒன்றா நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறப்ப பார்த்தப்ப தான் தெரிஞ்சிச்சு, இதில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்வீட்ஸ் இருக்குது. ஸ்வீட்ஸு, ஸ்வீட்டு, ஸ்வீட்டு, அந்த பக்கம் ஃபுல்லாக ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து ஸ்வீட்டுக்குன்னே வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப கலைநயமாகவும் இருக்குது, டேஸ்டியாகவும் இருக்குது. ஒரு சில பீசஸ் நாங்கள் வாங்கி சாம்பிள் சாப்பிட்டு பார்த்தோம். பட் கேக்குக்கு நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வீக் எங்களுக்கு ப்ளேஸ் பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்துட்டு வந்துட்டே இருக்கிறப்ப தான் எங்களுக்கு வந்து தோணுச்சு, வேறு என்னெல்லாம் ஐட்டம் இருக்குது நம்ம சாப்பிடலாம் இங்கேன்னு சொல்லி பார்க்குறப்ப எங்களுக்கு வந்து சன்னா பட்டூரா வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய நார்த் இந்தியனுடைய ஸ்டைலில் தான் அங்கே ஃபுட்டு இருக்குது. நிறைய பேர் நம்மளுக்கு வந்து தெரியாத பேராக இருந்துச்சு. இந்த சன்னா பட்டூரா வந்துட்டு நத்திங் பட் இந்த சமோசா மாதிரியே டபுள் ஷேப்பாக வச்சு, ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி இல்லாமல் ரெண்டு பக்கம் முக்கோணம் சேர்ந்து அப்படி ஒன்று வச்சுட்டு, ஒரு போல் ஃபுல்லாக சன்னா, சன்னால வந்து உருளைக்கிழங்கு அதுக்கு பன்னீர் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறத வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. சரி, நீங்கள் அது போடுறதுக்கு எவ்வளோ நேரம்னா, கொஞ்சம் நேரம் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணணும்னு சொன்னேன். சரி, அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப தான் இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் நாங்கள் பார்த்தோம். இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. சரி, வீடியோ ஷூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று ஒன்றா வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஷூட் பண்ணி முடிக்கிறதுக்கும் எங்களுக்கு வந்துட்டு போயிட்டே இருக்குது. முடிக்குமா முடிக்குமான்றதெல்லாம் கிடையாது. விதவிதமாக இருக்கிறதுனால இது விடலாமா அது விடலாமான்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எனக்கு வந்து சரி, நம்ம இது எடுத்துகிட்டு நம்ம சாப்பிடுவோம், நீங்கள் கொஞ்சம் லேட்டாகவே எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஷூட் பண்ணப்போ தான் தெரிஞ்சிச்சு இந்த அளவுக்கு வந்து வகை வகையான ஸ்வீட்டுகள் இருக்குது அன்றது. பேரெல்லாம் வந்துட்டு வாயில் நுழையில. ஒரு சில பேர் வந்து பார்க்குறப்ப அது பேர் தெரியலனா கூட பரவாயில்ல, சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்துட்டு நேர்த்தியாக இருக்குது, சுத்தமாக இருக்குது சார். இடம் வந்து அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் அவ்வளோ சுத்தமாக இருக்காங்க. எதுவுமே கை தொட்டு அவங்க எடுக்கிறதே இல்லை. எல்லாமே வந்துட்டு அதுக்கு உண்டான ஸ்பூனும் ஒரு இடுக்கி மாதிரி வச்சுருக்காங்க, அதை வச்சு தான் எடுக்கிறாங்க. எல்லாருமே வந்து கேப் போட்டுட்டு இருக்கிறாங்க. இது பாருங்கள், இது வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டு. இது எல்லோரும் கேள்விப்படாது. நம்ம வீட்டில் செய்கிற இட்லி தான். ஆனால் அவங்க சொல்கிற பேர் வந்து இதுக்கு பேர் டோக்லா. இந்த பேர் வந்து டோக்லா வந்து பாஞ்ச் மாதிரியே இருக்கும். அப்படியே ப்ரெஸ் பண்ணோம்னா இல்லை இட்லி மாதிரியே அப்படியே ப்ரெஸ் ஆகும். இது உள்ளே வந்து இட்லி கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கும். அதில் இவங்க சாண்ட்விச் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இவங்க சாண்ட்விச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் பண்ணது எங்கள் பட்ஜெட் வந்துட்டு இல்லை. இங்கே பாருங்கள், பெரிய கச்சோரி. இதுக்கு வந்து ரெண்டு விதமான சட்னி கொடுக்குறாங்க. ஒரு ஸ்வீட் சட்னி ஒன்று, ஒரு கார சட்னி ஒன்று. இது சமோசா அண்ட் ஸ்மால் கச்சோரி. உங்களுக்கு பெருசு வேணால் பெருசாக சாப்பிடலாம், சின்னது வேணால் சின்னது சாப்பிடலாம், சமோசா வேணால் சமோசா சாப்பிடலாம். இது வந்து கட்லெட்டில் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க பாரு, ஹார்ட்டின் ஷேப் வச்சு. இது வந்து புதினா சட்னி ஒன்றும் இந்த இனிப்பு சட்னி ஒன்றும் சுருக்காங்க, ஸ்வீட். ஸோ இது பப்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது வந்துட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் நீங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு தேவையோ, பானிபூரி, பேல்பூரி. ஸோ இந்த கவுண்டரில் நீங்கள் வந்து நின்னீங்கன்னா உங்கள் எதிர்க்கவே வந்துட்டு அவங்க வந்து ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே பார்க்குறீங்களா, இது ரச வடை. ரசத்தில் வந்துட்டு அந்த ரசம் போட்டிருக்காங்க. இது தை வடை, தயிர், இந்த சட்னிஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நமக்கு வந்து மசாலா பேல்பூரி செஞ்சு கொடுப்பாங்க. ப்ளஸ் பானிபூரி செய்கிறதுக்கெல்லாம் இந்த செக்ஷனில் இருந்துச்சு. இந்த செக்ஷன் பார்த்துட்டு வெளியில் வரதுக்கே மனசு இல்லை. பாருங்கள், பானிபூரி எந்த அளவுக்கு வந்துட்டு பூரியை வந்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்துட்டு அந்த மசாலா பூரி சொன்னேன்ல, அதுக்கு மேலே உடச்சி போடுற ஒரு விதமான தட்டை. ஸோ இது வந்து ரசவடை. ஸோ குலாப் ஜாமுன் மாதிரியே இருக்குல்ல, குலாப் ஜாமுன் கிடையாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது இடம் வந்துட்டு.
வராங்க, சாப்பிட்றாங்க, போகிறாங்க. இங்கே பாருங்கள், வெஜ், இது பியூரி வெஜ் ரெஸ்டாரண்ட்டு தான், நார்த் இந்தியன் ரெஸ்டாரண்ட். ஸோ இங்கே வந்து நான்வெஜ் எல்லாம் கிடைக்காது. இந்த பலாவ் இருக்குது. இது வந்துட்டு இது ஒரு சப்ஜி. இது கூட வந்துட்டு நான் இருக்குது. நானுக்கு வந்து வெங்காயம், குக்கும்பர், பச்சை மிளகா வச்சு கொடுக்குறாங்க. ஒரு ஒரு நானும் வந்து ஒரு ஒரு ஸ்டைலில் இருக்குது. நீங்கள் என்ன தேவையோ அது கொடுக்கலாம். இது வந்துட்டு பன்னீர் பீஸ் மசாலா, அந்த ரொட்டிக்கு மேட்ச் பண்ணுறதுக்காக வேண்டி. இது வந்துட்டு இங்கே அங்கேருந்து பார்த்தோம்னா இந்த கவுண்டரவே தெரியும் சார். இந்த கவுண்டரில் நீங்கள் அவங்க என்ன செய்கிறாங்கன்றதும் இந்த பாருங்கள், முன்னாடி வந்துட்டு வெஜ் ரைஸ் செஞ்சு கொடுத்தாங்கல்ல, அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எல்லாமே கட் பண்ணி எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். எந்த ஐட்டம் தேவையோ அந்த ஐட்டத்தை வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நான் சொன்னேன், இதுதான் சன்னா பட்டோரா. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு ட்ரையாங்கிளை சேர்த்தா எப்படி இருக்கும்? நம்ம வீட்டில் எல்லாம் சமோசா சார், என்னது அது பேர், ஏதோ ஒரு செய்வாங்க சார், அதுக்கு பேர். அதுக்குள்ளே வந்துட்டு பூரணம்லாம் வச்சுட்டு கொடுப்பாங்க. சோமாஸ் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பீஸ் கொடுக்குறாங்க சார். இதில் சன்னா பட்டோரானா ரெண்டு பீஸ் கொடுத்து ஒரு போல் நிறைய. இது பாருங்கள், அந்த சன்னா பட்டோரா இல்லை, இது வந்துட்டு வேறு விதமான ரொட்டி. இது வந்து சூடு பண்ணுறதுக்காக வந்து கையில் தட்டுறப்ப வந்து டப்பு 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 டப்புன்னு தட்டிட்டு அந்த துணியை வச்சு அழுத்தி விட்டுடுறாங்க. அழுத்தி ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமேட்டு அதை வெளியில் எடுத்துட்டு அதில் நெய் அப்ளை பண்ணி அதை அப்படியே கொடுக்காம அந்த வந்து பீசஸாக கட் பண்ணி கொடுக்குறாங்க. நாலாக பீசஸாக கட் பண்ணி கொடுத்துட்டு அது கூட என்ன நீங்கள் கேட்டீங்க, பாலக் பன்னீரா, மஷ்ரூமா, சன்னாவா, எது கேட்குறீங்களோ அந்த சைட் டிஷ் கொடுத்துட்டு அது கூட இந்த வந்துட்டு ஆனியன் கொடுக்குறாங்க, ஒரு குலாப் ஜாமுன் கொடுக்குறாங்க, ரெண்டு விதமான சப்ஜி, கொஞ்சம் ஒயிட் ரைஸு ப்ளஸ் வந்துட்டு பீஸ் ரைஸ், பட்டாணி சாதம் கொடுக்குறாங்க. இது வந்து கோம்போ ஆர்டர் இதுக்கு பேர். தனியாகவும் நீங்கள் சாப்பிடலாம். இங்கே பாருங்கள், நிறைய கோம்போ ஆர்டர் வந்துட்டு இருக்குது. ஸோ நிறைய கோம்போக்கு வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது ரெண்டு விதமான இது வந்து ஆலு பட்டோரா. நாங்கள் சாப்பிட்டது தனி பட்டோரா, இது ஆலு பட்டோரா. இந்த ஆலு பட்டோரான்றது என்னென்னா உருளைக்கிழங்கு, சீஸு, பன்னீர், கொத்தமல்லி எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதோட ஸ்டஃப் மாதிரி இது பண்ணி அதை வந்துட்டு சப்பாத்தி மாதிரி தட்டிட்டு அதுக்குள்ளே வச்சு அவனில் வச்சு கொடுக்குறாங்க. அதை எடுத்து நீங்கள் கொடுக்குறப்ப நீங்கள் கேட்ட ஆர்டர் கரெக்டு தானா இல்லையான்னு பார்க்குறப்ப அதை சுட்டு வெளியில் எடுத்த உடனே அந்த பட்டோராவை ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளார என்ன ஸ்டஃப் இருக்குதுன்றதை விசிபிளாக பண்ணி காட்டுறாங்க. நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணது தானே. இந்த பாருங்கள், எல்லோஷாக இருக்குது பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்குள்ளார ஆலு உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ண ஒரு உருளைக்கிழங்கு, மட்டரு, பீஸு எல்லாம் சேர்ந்தது இது ஆலு பட்டோரா. இது வந்து வெஜ் ரைஸு எப்படி டெக்கரேட் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்கள். காஞ்ச திராட்சையும் முந்திரி, அதுக்கு மேலே வந்துட்டு வறுத்த வெங்காயம், அதுக்கு மேலே வந்துட்டு கொத்தமல்லி போட்டு தூவி கொடுக்குறாங்க. பார்சல் சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி தான். இது புதுவிதமான நார்த் இண்டியன் டிஷ்ஷு. இது வந்து பலதரப்பட்ட பருப்புகளை மிக்ஸ் பண்ணி வந்துட்டு அவங்க வந்து செய்கிறாங்க. அதை வந்து எந்த அளவுக்கு அழகாக நேர்த்தியாக டிசைன் கட் பண்ணுறாங்க பாருங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நாலஞ்சு விதமான பருப்புகள் செஞ்சுட்டு இந்த டீக்கா செய்வாங்க தெரியுமா, சிக்கன் டீக்கா, அது மாதிரி இது ஒரு வெஜ் டீக்கா. இது மாவெல்லாம் இது பண்ணி, இது பாருங்கள், பன்னீர், குடைமிளகாய், அதுக்கப்புறம் என்னெல்லாம் இருக்க ஐட்டம்லாம் போட்டுட்டு இதில் வந்து மசாலா போட்டு அதோட மிக்ஸ் பண்ணி இது ஒரு பவுலில் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பார்சல்னால் பார்சல், உங்களுக்கு சாப்பிட வேணும்னா சாப்பிடணும். இது வந்து ராஜஸ்தானி பாருங்கள், கீழே வந்து கோஸை வந்து அவ்வளோ மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இதை வச்சு இந்த ஸ்டஃப் எல்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நெய்யை ஊற்றுறாங்க. ஒரு மாதிரி ஸ்மோக் ஸ்மெல் வரணுன்றதுக்காக இந்த ஃப்ளேவரை இவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அமேசிங். ஒரு பீஸ் நான் எடுத்து சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துட்டு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்துட்டு பட்டாணி ரைஸ், ஒயிட் பட்டாணி ரைஸு வித் சன்னா. இது அந்த நான் சொன்ன ஐட்டமு. ஸோ இது பார்சலும் இருக்குது, இது சாப்பிட்றதுக்கும் இருக்குது. வெரி ஹைலி ரெக்கமெண்டட் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நத்திங் பட் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம் கட்லெட். இது வந்துட்டு வடைப்பாவு தான். இது ஒரு வித்தியாசமான வடைப்பாவு. நம்ம ரெகுலராக நம்ம சாப்பிட்றத விட இங்கே கொடுக்குற வடைப்பாவு வந்து வித்தியாசமாக இருக்குது. இவங்க ஒரு மாதிரி கட்லெட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ரெண்டாவது வந்து ஒரு போண்டா மாதிரியும் ஒன்று வச்சுருக்காங்க. ரெண்டுத்தில் உங்களுக்கு எது தேவையோ அது கொடுப்பாங்க. So veg cutlet. So இங்கே இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது சார். ஒன்று இல்லை ஒன்று கிடையாதுன்னே கிடையாது. என்ன ஆர்டர் வருதுங்களோ அந்த ஆர்டரை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு தான் இங்கே இருக்கிறாங்க மக்கள் எல்லாருமே. ஒரு ஒரு ஐட்டம் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. நார்த் இந்தியன் வந்துட்டு நம்மளதுல வந்து சாம்பார் ரசம் அப்படி சொல்லி விட்டுடுவோம். இவங்களது வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரிப்பரேஷனும் அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப எக்ஸாக்டடாக இருக்குது. காற்ற உடனே சாப்பிடணும்னு சொல்கிறது, அதோட ஸ்மெல் ஆகட்டும். இது வந்துட்டு ஒரு விதமான கிரேவி அந்த ரோட்டிக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து இவங்க செய்கிறது மட்டும் கிடையாது, அந்த போலை வந்துட்டு அந்த அளவுக்கு அழகாக நேர்த்தியாக வந்துட்டு இது பாருங்கள், இந்த ஃபுல்கா அந்த இப்போ செஞ்ச சப்ஜி. ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இந்த வெரைட்டி இருக்குது, அது வெரைட்டி இருக்குதுன்னு கிடையாது. ஒரு ஒரு மக்கள் என்னெல்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம். இதுதான் பேக்கேஜ் சார். அந்த ரொட்டி, அந்த மஷ்ரூம் இது பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்துட்டு ஆனியன், குக்கும்பர், பச்சை மிளகா வச்சுட்டு ஒரு ட்ரே. இதுதான் அந்த செட்டு. ஸோ அடுத்தது வந்து வெஜ் ரைஸ் செய்கிறாங்க. வெஜ் ரைஸ்க்கு உண்டான அந்த பீஸு, பட்டாணி, பட்டாணி வச்சுருக்காங்க, கேரட் வச்சுருக்காங்க, பீன்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்குண்டான மசாலா மிக்ஸ் பண்ணி சாதம் ரெடியாக வடித்து வச்சுருக்காங்க. பாஸ்மதி ரைஸ் தான் சூப்பர். எந்த வித ரைஸ்க்கும் வந்து இதுவே கிடையாது, காம்ப்ரமைஸே கிடையாது. எல்லாமே பாஸ்மதி ரைஸ் தான். எல்லாமே வந்து neat and clean and hygienic தான். Every moment they keep on changing the cleaning the vessels. ஒரு வாட்டி இங்கே சமைச்சிட்டாங்கன்னா அதை அப்படியே போட மாட்டாங்க. அதை கொண்டு போயிட்டு உடனுக்குடனே க்ளீன் பண்ணிட்டு கொண்டு வராங்க. Because we are standing in front of the counter. So இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்போ எங்களுக்குள்ளார ஒரு மனசாட்சி, அடடா நம்ம இந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் நம்ம வந்து வேலை செஞ்சோம்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஐட்டம் சாப்பிடுவோமேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு நாக்கள் எச்சில் ஊருன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி எல்லாருமே வந்து 10th standard, 11th standard, 10th standard, 8th standard தான் படித்தவங்களா இருக்கிறாங்க. எல்லாமே நார்த் இந்தியாவிலேருந்து வந்தவங்க. ஒரு ஒரு இடத்துல வந்து வேலை கற்றுட்டு இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. யாருக்குமே வந்து இங்கிலீஷ்லாம் தெரியாது, வெறும் ஹிந்தி அண்ட் மார்வாடி லாங்குவேஜ். ப்ளஸ் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பார்ட்லேருந்து வந்திருக்காங்க. Some of them Bihar, some of them Madhya Pradesh. So ஜென்ரலாக அவங்க வந்து எல்லாமே ஹிந்தி தான் பேசுகிறாங்க, இங்கிலீஷ் தெரியாது, ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம சொல்லிட்டோம்னா அதை அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து செஃப்ஸ் இருக்காங்க, உள்ளார வந்துட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ அழகாக, சாரி, எவ்வளோ அழகாக நேர்த்தியாக அவங்க வந்துட்டு இது பண்ணுறாங்க பாருங்கள். வெஜ் ரைஸ் முதல்ல வந்து வெஜ்ஜை வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறாங்க. அதுக்குள்ளார மசாலா போட்டுக்கிறாங்க. மசாலா வெந்துட்டு இதுவான உடனே சாதம் போட்டுக்கிறாங்க. சாதம் போடுறது மட்டும் கிடையாது, அந்த பாத்திரம் என்ன மாதிரி டான்ஸ் பண்ணுது பாருங்கள். அதுக்குள்ளே இருக்கிற சாப்பாடை எப்படி டங் டங் டங்னு இது பண்ணிவிட்டு ஒரு ஷேக் பண்ணுறாங்க. ஒரு 2-3 ஷேக் பண்ணி கொண்டு வர்றாங்க. ஸோ இதெல்லாம் இப்படி பண்ணால் தான் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படி செஞ்சு ஹேபிட் ஆகிடுச்சான்னு தெரியாது. பட் எவ்வளோ பெரிய கரண்டி வச்சுருக்காங்க பாருங்கள், எதுவுமே டச் பண்ணவே முடியாது. வெரி லென்த்தி பீசஸ், லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து கூட செய்யலாம். ஸோ ஒன்ஸ் இந்த முடிஞ்சிட்ட உடனே they clean the vessels. So இது வந்து ஒரு வெஜ் ரைஸ். இந்த வெஜ் ரைஸ்க்குள்ளார என்னெல்லாம் போட போகிறாங்க பாருங்கள். பார்த்தீங்களா, காஞ்ச திராட்சை, இதுக்கு மேலே முந்திரி, இதுக்கு மேலே வந்துட்டு ப்ரௌன் கலர் வரைக்கும் ஃப்ரை பண்ண ஆனியன், இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி. ஸோ இந்த மாதிரி தூவிட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சுட்டு இதுக்கு வந்துட்டு ஒரு குருமா, இது கூட வந்துட்டு வெங்காயம், குக்கும்பர், பச்சை மிளகா என்ற ஒரு செட், காம்போ செட்டு. ஸோ இது வந்து தயிர் பச்சடி, இது வந்து எக்ஸ்ட்ராவாக இங்கே வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வெஜ் மீல் எல்லாமே வெஜ் தான். வெஜ்லேயே வந்துட்டு டிஃப்ரெண்ட் இந்த டெல்லி பேஸில் டெல்லியில் என்னெல்லாம் கிடைக்குமோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாமே நிறைய பார்த்திங்கன்னா சவுத் இந்தியன் தான், நம்ம ஆட்கள் தான் நிறைய பேர் வந்து சாப்பிட வராங்க. நார்த் இந்தியன்ன்றது நான் பார்க்கவே இல்லை, எல்லாமே சவுத் இந்தியன் தான் வராங்க. இது வந்து நம்ம வந்துட்டு மட்டனில் வந்துட்டு என்ன சொல்லுவோம், கோலா உருண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மசாலா டஃப் பண்ண ஒரு உருண்டையை வச்சு ஒரு குழம்பு ரெடி பண்ணுறாங்க. இந்த குழம்பு கூட அந்த நான், பட்டர் நான், பன்னீர் நான், ஆலு நான், பட்டோரா, இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து செஞ்சு செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த பாருங்கள், கோலா உருண்டை குழம்பு. இது கூட அந்த ரொட்டி ப்ளஸ் வந்துட்டு அந்த இது கொடுத்துருவாங்க. என்னது, எல்லாருக்குமே ஜென்ரலாக வந்து வெங்காயம் இருக்கும், குக்கும்பர் இருக்கும், மிளகா இருக்கும், ப்ளஸ் வந்து இந்த குழம்பு இருக்கும். அதே தான் மாற்றி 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 செஞ்சுட்டே இருப்பாங்க. ப்ளஸ் ஆர்டர் வர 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 செஞ்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. பார்க்க கண் கொள்ள வேண்டும். எனக்கு பார்த்து பார்த்து என்ன ஆயிடுச்சுன்னா, இங்கே போய் வேலைக்கே சேர்ந்துட்டு விதவிதமாக நம்ம சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கலாம் போல் ஒரு எண்ணம் வந்துச்சு. ஏன்னா அவங்க செய்கிறத பார்த்தாலே வந்துட்டு நாக்கில் எச்சில் ஊறுதுங்க. விதவிதமாக செய்கிறாங்கங்க. யங்ஸ்டர், ரொம்ப ரொம்ப யங்ஸ்டர்ஸாக இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டாக அவங்க கேதர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட கேட்டு நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணீங்க இதுக்கு முன்னாடினா, நான் டெல்லியில் ஒர்க் பண்ணேன்னு சொல்கிறாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து இதுக்கெல்லாம் தயாராகி வீட்டை வீட்டை வந்து படிப்பறிவு இல்லாமல் இந்த கைத்தொழிலை வச்சுட்டு வந்திருக்காங்க. இது நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பிரகாசமான வாழ்க்கை கொடுக்கும். காரணம் என்னென்னா, எல்லா இப்போ இருக்கிற மக்கள் யங்ஸ்டர் எல்லாருமே இந்த மாதிரி ஃபுட்டு தான் விரும்புகிறாங்கல்ல. ஸோ இப்போ பாருங்கள், வெஜ் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. வெஜ் பலாவ் சொல்கிறாங்க அவங்க. இந்த என்ன சொன்னேன், கறி உருண்டை, நம்ம என்ன சொல்லுவோம் அதுக்கு, கோலா உருண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி இப்போ நாங்கள் ப்ளேஸ் பண்ண ஒரு கிரில்டு வெஜ் சாண்ட்விச் தான். ஸோ இது எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலில் போயிட்டு கொடுத்துட்டு போயிடுவோம், டைம் ஆகிடுச்சி, லன்ச் அவங்க வந்து சரியாக சாப்பிடலை, கொண்டு வரலன்றதுனால நாங்கள் வந்து ஒரு வெஜ்ஜு கிரில்டு சாண்ட்விச் சொல்லியிருந்தோம். பாருங்கள், பெருசாக இருந்ததுங்க சைஸ் வந்துட்டு. மேலே வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க சீஸ் பீஸு. இதை வந்து கிரில்லில் வச்சுட்டு ஒரு பேக் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அது வரைக்கும் நாங்கள் வந்து பண்ணுறதெல்லாம் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். எக்ஸாக்டடாக இருந்துச்சு. சும்மா வந்துட்டு இல்லைங்க, நாக்கில் எச்சில் ஊறிட்டே இருக்குது ஒரு ஒரு ஐட்டமும் நாங்கள் பார்க்குறப்ப. இதெல்லாம் மீறி நாங்கள் ரோடை அந்த ஏரியாவை நாங்கள் கிராஸ் பண்ணி போகிறப்ப வந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் ஐயோ உள்ளே கொள்ளை போகுமே என்ற மாதிரி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்களா, இது வந்து பானிபூரியிலேயே ஒரு பெரிய கச்சோடி சைஸ் இருக்கிற ராஜோதிரியா இது பேர். அவ்வளோ பேர் ராஜா ராஜா சைஸ் இருக்கிறதுனால ஸோ இது வந்து பானிபூரியில் என்னெல்லாம் ஸ்டஃப் கொடுப்பாங்களோ அந்த ஸ்டஃப்பெல்லாம் இதுக்குள்ளே வச்சு, அது தவிர வேறு ஒரு உருளைக்கிழங்கு ஸ்டஃப் இதுக்குள்ளே ஃபில் பண்ணுறாங்க. ஃபில் பண்ணி முடிஞ்ச உடனே நீங்கள் பாருங்களேன், அபிஷேகம் பண்ண போகிறாங்க. ஐயோ, இப்படியெல்லாம் கூட செஞ்சு கொடுப்பாங்களா நமக்கு? ஒரு நாள் நம்ம டேஸ்ட் பண்ணோம் பார்த்தீங்களா. பூ மழை தூவின்ற மாதிரி தயிர் மழையை தூவுறாங்க பார்த்தீங்களா. இந்த ஸ்டஃப்பெல்லாம் எடுத்து பண்ணால் தயிர், தயிர் முடிஞ்ச உடனே அந்த ஸ்வீட் சட்னி, ஆஹா, ஸ்வீட் சட்னி, ஓகேவா? இந்த ஸ்வீட் சட்னி முடிஞ்ச உடனே கார சட்னி. அதுக்கப்புறம் அந்த மேலே வந்துட்டு இது வந்து நமக்கு பிடிச்ச யூஸ்வலாக நம்ம பார்க்குறது தான் இது. ஸோ இது வந்துட்டு பாவ் பாஜி. இது வந்துட்டு ஒரு எங்களுக்கு உண்டான ஐட்டம்ஸ் ரெடியாக வந்துச்சு. வாங்க சாப்பிட போகலாம், நல்லாயிருக்கும்.